ஒரு காலத்தில் ரயில்வேக்கென்று ஒரு பட்ஜெட் இருந்தது. நாடாளுமன்றம் அதை விவாதித்தது, நாட்டு மக்களும் அதை விவாதித்தனர். இன்று ரயில்வே பட்ஜெட் இல்லை. அரசாங்கங்கள் பட்ஜெட்டில் சில துறைகளுக்கான நிதியை ஒழித்து கட்டும். ஆனால் ஒரு பட்ஜெட்டையே ஒழித்து கட்டிய பெருமை பாஜக அரசாங்கத்தை சாரும். பட்ஜெட்டே இல்லை என்றால் அமைச்சர் என்ன பேசுவார்? நாட்டு மக்களிடம் என்ன சொல்ல முடியும் திட்டங்களை பற்றி? இதால் எங்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மிச்சம் என்று சொல்கிறது. தனது வீட்டிலே இருக்கிற பெற்றோருக்கு மூன்று வேளைக்கு பதில் இரண்டு வேளை சாப்பாடு கொடுத்ததால் என்னுடைய வீட்டின் பட்ஜெட் ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாகிவிட்டது என்று ஒரு மகன் சொன்னால் அந்த மகனுக்கு ஊரிலே இருக்கிற பெயரை நான் இந்த அவையிலே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். இந்த அவையிலே நான் தமிழிலே பேசுகிறேன், நீங்கள் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் கேட்கிறீர்கள். இதே போல பயணச்சீட்டு வாங்குகிற ஒவ்வொரு பயணியும் மொழிபெயர்ப்பாளரோடு போய் டிக்கெட் கவுண்டரிலே நிற்க முடியாது.
माननीय वेंकटेश्वर जी ठीक है।
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, வணக்கம். ஒரு காலத்தில் ரயில்வேக்கென்று ஒரு பட்ஜெட் இருந்தது. நாடாளுமன்றம் அதை விவாதித்தது, நாட்டு மக்களும் அதை விவாதித்தனர். இன்று ரயில்வே பட்ஜெட் இல்லை. அரசாங்கங்கள் பட்ஜெட்டில் சில துறைகளுக்கான நிதியை ஒழித்து கட்டும். ஆனால் ஒரு பட்ஜெட்டையே ஒழித்து கட்டிய பெருமை பாஜக அரசாங்கத்தை சாரும். நான் எனக்காக மட்டும் கேட்கவில்லை, மந்திரிக்காகவும் சேர்த்து கேட்கிறேன். பட்ஜெட்டே இல்லை என்றால் அமைச்சர் என்ன பேசுவார்? நாட்டு மக்களிடம் என்ன சொல்ல முடியும் திட்டங்களை பற்றி? நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆறு மணி நேரம் விவாதத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆறு நாளுக்கு ஒரு விபத்து நடந்து நாடே விவாதித்துக் கொண்டிருக்கிறது ரயில்வே துறையை பற்றி. எவ்வளவு வேதனையோடு இங்கே நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கடந்த பதிமூன்று நாட்களில் ஒன்பது விபத்துக்கள் நடந்திருக்கிறது, ஜூலை பதினெட்டில் துவங்கி ஜூலை முப்பது வரை. ஆனால் பொது பட்ஜெட்டில் கவச்சந்திரம் பற்றிய ஒரு சொல் கூட இல்லை. அதை அவுட் சோர்சிங் செய்யாமல் ரயில்வே துறை எஸ்என்டி டிபார்ட்மெண்ட் மூலம் அதை உருவாக்கலாம். அந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் மேம்படுத்தப்பட்ட பயணத்தை பற்றி விவாதிக்கவில்லை என்றால் நாடு விபத்தின் கோர மரணங்களை பற்றி தொடர்ந்து விவாதித்துக் கொண்டே இருக்கும். இங்கே நாம் எதை அனுமதிக்கப் போகிறோம்? மிகுந்த வேதனை என்னவென்றால், ரயில்வே துறையினுடைய பிங்க் புக் ஒவ்வொரு மண்டலத்திலும் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, அகல ரயில் பாதைக்கு எவ்வளவு, இரட்டை பாதைக்கு எவ்வளவு, மின்மய மின்மயமாக்கலுக்கு எவ்வளவு என்ற விவரம் பிங்க் புக்கில் தான் இருக்கும். பிங்க் புத்தகம் பொது பட்ஜெட்டுக்கு அடுத்த நாள் இதுவரை வெளியிடப்படும். ஆனால் இன்றைக்கு வரை ரயில்வே துறையின் பிங்க் புக் வெளியிடப்படவில்லை.
ரயில்வே துறையினுடைய அமைச்ச அதிகாரிகளை அழைத்து பேசினால் சொல்கிறார்கள், ஆகஸ்ட் பனிரெண்டுக்கு பிறகுதான் நாங்கள் வெளியிடுவோம் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த கூட்டத்தொடர் முடிந்த பிறகுதான் பிங்க் புக் வெளியிடப்படும் என்று சொல்கிறார்கள். மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. இதற்கான காரணத்தை மாண்புமிகு அமைச்சர் இந்த அவையிலே தெரிவிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஆவணத்தை வெளியிடாமலேயே எதை பற்றி விவாதிப்பது மிகுந்த வேதனையாக இருக்கின்றது. நீங்கள் எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. பிங்க் புக் ரயில்வே வரலாற்றில் இதுவரை இத்தனை நாள் வெளியிடாமல் இருந்ததில்லை. இப்பொழுது இது ஏன் நடக்கிறது? இங்கே மூத்த உறுப்பினர் அண்ணன் செல்வ கணபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ரயில்வே திட்டங்களை பற்றி பேசினார். தமிழ்நாட்டினுடைய பத்து ரயில்வே திட்டங்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக புதிய ரயில்வே வழித்தடத்திற்கு ஆயிரம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. தொடர்ந்து அதை இந்த அவையிலே நாங்கள் பிரச்சனை கிளப்பியிருக்கிறோம். போன ஆண்டு நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் பின்னால் பாதுகாப்பு நிதியிலிருந்து அது ஒதுக்கப்பட்டது என்று சொல்லி அதை திரும்ப பெற்று விட்டார்கள். இந்த ஆண்டு என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. ஒருவேளை ஏற்கனவே பொது பட்ஜெட்டிலே செய்த அநீதியை தமிழ்நாட்டுக்கு ரயில்வேயிலும் செய்யப்பட்டிருக்குமோ என்று நாங்கள் அச்சப்படுகிறோம். அந்த அச்சம் பொய்யாது பொய்யானது என்று அமைச்சர் சொன்னால் எங்களுக்கு மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை நீங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும், ஆமா ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்கின்றேன். நண்பர்களே, நீங்கள் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த அவையிலே தாக்கல் செய்ய வேண்டிய புத்தகம் தாக்கல் செய்யப்படவில்லை. ஆனால் தேர்வு அறையிலே தாக்கல் செய்ய வேண்டிய வினாத்தாள்கள் பத்து நாளைக்கு முன்னாடியே வெளியாகிறது. விசித்திரமான ஒரு அரசாக இந்த அரசு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அவையில் உங்கள் மூலமாக நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தென்மாநில தென்னக ரயில்வேயினுடைய மிக முக்கியமான டிவிஷன் மதுரை டிவிஷன். மதுரையினுடைய போக்குவரத்து நெரிசல் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல். திருநெல்வேலி திருவனந்தபுரத்துக்கு பேட்டை ரயில் நிலையம் இருப்பதை போல சென்னைக்கு சென்ட்ரல் எக்மோர் இருக்கிறது. அது போக தாம்பரம் ராயபுரம் இப்பொழுது புது முனையமாக விஸ்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல மதுரையை கூடல் நகர் முனையத்தை புது முனையமாக அறிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அங்கே போதுமான நிலம் முழுமையாக இருக்கிறது. அதே போல தூத்துக்குடியினுடைய துறைமுகம், பல சிமெண்ட் ஆலைகள், இதன் மூலமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் சரக்கு வண்டிகளால் மதுரை முனையத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது, மதுரை சந்திப்புக்கு. அதற்காக ஒரு புதிய பைபாஸ் உருவாக்கப்பட வேண்டும். சோழவந்தான் செக்கானூரணி வழியாக செவரக்கோட்டையிலே போய் சேருகிற புதிய பைபாஸ் உருவாக்கப்பட்டால் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் மிச்சமாகும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மிக முக்கியமாக ஏற்கனவே உறுப்பினர்கள் குறிப்பிட்டதைப் போல மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி சர்வே முடிந்து விட்டது, அதற்கு நிதி ஒதுக்க வேண்டும். அதே போல மாண்புமிகு அமைச்சரை நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்வது, மதுரை மேலூர் திருப்பத்தூர் காரைக்குடி புதிய வழித்தடம் பல ஆண்டுகளாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு டோக்கன் அமௌண்டாவது நீங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ரயில்வே அமைச்சருக்கு ஒரு பட்ஜெட்டே வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு ஒரு டோக்கன் அமௌண்டாவது நீங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல மூத்தோர்களுடைய பயண சலுகை அது கடந்த மூன்று ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டு விட்டது. ஆறு கோடி பெரியவர்கள் ரிசர்வ் பண்ணியும் ஆறு கோடி மூத்த குடிமக்கள் அன்ரிசர்வ்லும் பயணப்பட்ட
धन्यवाद। पहली बार बैठे आप, पहली बार बैठे।
बहुत बढ़िया।
நிறுத்தியதால் எங்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மிச்சம் என்று சொல்கிறது. தனது வீட்டிலே இருக்கிற பெற்றோருக்கு மூன்று வேளைக்கு பதில் இரண்டு வேளை சாப்பாடு கொடுத்ததால் என்னுடைய வீட்டின் பட்ஜெட் ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாகிவிட்டது என்று ஒரு மகன் சொன்னால் அந்த மகனுக்கு ஊரிலே இருக்கிற பெயரை நான் இந்த அவையிலே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். எனவே மிக முக்கியமாக அதே போல திண்டுக்கல் முதல் சபரிமலை வரையிலான புதிய வழித்தடத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும்.
Okay, conclude.
நான் இறுதியாக இதை ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த அவையிலே ஒரே நிமிடம், இந்த அவையிலே நான் தமிழிலே பேசுகிறேன், நீங்கள் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் கேட்கிறீர்கள். இதே போல பயணச்சீட்டு வாங்குகிற ஒவ்வொரு பயணியும் மொழிபெயர்ப்பாளரோடு போய் டிக்கெட் கவுண்டரிலே நிற்க முடியாது. காரணம், அவ்வளவு டிக்கெட் கவுண்டர்களிலும் ஹிந்தி தெரிந்தவர்கள், தமிழ் மொழி தெரியாதவர்கள் இன்றைக்கு ரயில்வேயிலே இருக்கிறார்கள். எனவே ரீஜனல் ரெக்ரூட்மெண்ட்டை ஆர்ஆர்பி உறுதி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
Okay,
குறிப்பாக தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள், இந்தியாவிலேயே அதிக நயர் நகர்மயமாக்குற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. சென்னை, கோயமுத்தூர், திருச்சி, மதுரை, ஓசூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி என்று பத்துக்கும் மேற்பட்ட நகரங்கள் இருக்கிறது. எனவே உள்கட்டமைப்பு மிக முக்கியமானது, அதில் ரயில்வேயின் பங்கு மிக முக்கியமானது. எனவே நீங்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்க கூடாது, உரிய நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Shankar Lalwani.
நன்றி, வணக்கம்.
धन्यवाद आदरणीय अध्यक्ष महोदय। माननीय प्रधानमंत्री जी के नेतृत्व में माननीय रेल मंत्री जी ने बहुत ही अच्छा बजट, स्वागत योग्य बजट हमारे।
कागज कागज नहीं।